இந்தியா அரசியல காங்கிரஸா தலித்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வச்சுதான் அரசியல். இன்னைக்கு பிஜேபி, கம்யூனிஸ்ட், திமுக, அண்ணா திமுக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியலை வச்சுதான் இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்தாங்க எல்லாமே இந்த மக்களை வச்சுதான். ஏன்னா இந்த மக்கள்கிட்ட தான் ஒரு டெமோக்ரஸி, ஜனநாயகன்றது இருக்கும். வேற எந்த மக்கள்கிட்ட இருக்காது. இந்த மக்கள் நடனா எல்லாத்தையும் அடாப்ட் பண்ணிப்பாங்க, ஏத்துப்பாங்க. நாளைக்கு வடிவேல் கட்சி ஆரம்பிச்சா கூட கொடியை ஏற்றுவாங்க. வடிவேல் கட்சி ஆரம்பிச்சா கூட கொடி ஏற்றிடுவாங்க. இன்னைக்கு போய் பாரு, அஜய், விஜய், தனுஷ் எல்லா மன்றத்தோட பேர் பலகை எல்லாம் பாருங்க, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். நீ காமராஜர் பேர் பாருங்க, எத்தனையோ காமராஜர் ஒடுக்கப்பட்ட மக்கள் பேர்கள் இருக்கும். கருணாநிதி பேர் இருக்கும், ஜெயலலிதா பேர் இருக்கும், எம்ஜி ராமச்சந்திரன் பேர் இருக்கும், முத்துராமலிங்க தேவர் பேர் இருக்கும், ராம்தாஸ் பேர் இருக்கும், ஜவஹர்லால் நேரு பேர் இருக்கும், எல்லார் பேரும் காந்தி பேர் இருக்கும், கார்ல் மார்க்ஸ் பேர் இருக்கும், லெனின் இருக்கும், ஸ்டாலின் இருக்கும். ஏன்னா இந்த மக்கள் எல்லாத்தையும் ஜன ஜனநாயக மக்கள், இந்த மக்கள் ஒரு டெமோக்ரஸி இருக்க.